Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வைஜெயந்தி திட்டம் போட்டது எல்லாத்தையும் வந்து தவிடு பொடியாக்கி இந்த பக்கம் தன்னோட தங்கச்சியை வந்து அதிகாரியாக மாற்றிட்டாங்க நம்ம சண்முகம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சண்முகமும் சரி, இந்த பக்கம் முத்துப்பாண்டி எல்லாரும் திட்டம் போட்டபடியே வந்து அந்த போஸ்டர் ஓட்டினதுக்கப்புறமா கரெக்டாக அவங்க அந்த போஸ்டரில் இருக்கிற ஆள் அந்த ரவுடி கரெக்டாக இந்த பக்கம் அவங்களோட ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணி தகவலை வந்து சொல்லிடுறாங்க. அப்படிங்களாம்மா அப்படின்னு கேட்டோன்னே சரி சரிங்க நாங்கள் தொந்தரவு பண்ணதுக்கு மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த அவங்க வீட்டை வந்து இந்த பக்கம் வைஜெயந்தி அவங்க ஆளுங்க மூலமாக முதல்ல சொல்லி அழைச்சிட்டு போகிறதுக்காக வராங்க. அதுக்கு முன்னாடியே கரெக்டாக இந்த பக்கம் முத்துப்பாண்டியும் சரி இந்த பக்கம் சண்முகம் எல்லாரும் கரெக்டாக போய் அவங்க வீட்டை கண்டுபிடிச்சி அந்த ஆளை மடக்கி பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். மடக்கி பிடிச்சி வண்டியில் வந்து வேனில் ஏற்றிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. சொல்லு, யார் சொல்லி செஞ்ச மரியாதையாக, எதுக்காக இப்படி வந்து தேவையில்லாமல் என் தங்கச்சி வந்து எவ்வளோ பெரிய லட்சியத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா தெரியுமா? அப்படி இருக்கப்ப அவன் மேலே இவ்வளோ பெரிய பழியை போட்டிருக்கியே, உனக்கு யார் காசு கொடுத்து இதெல்லாம் வந்து செய்ய சொன்னா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை வேறு யார் சொல்லியும் நான் செய்யலை, ஏதோ ஒரு கோவத்தில் இந்த மாதிரி வந்து செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நீ சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அந்த சமயத்தில் தான் கரெக்டாக முத்துப்பாண்டிக்கு வந்து இந்த பக்கம் வீராவோட அந்த பஸ்ஸில் போயிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து ஆதாரத்தோடு வந்து இந்த பக்கம் இவ அந்த கரெக்டாக அந்த ரவுடி வந்து செயினை வந்து வீராவோட பேக்கில் போடுறத வந்து கரெக்டாக வந்து அவங்க செல்ஃபோனில் கரெக்டாக வந்து படம் பிடிச்சி வச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து போகிறோம், இனிமேல் வந்து யார் வந்தாலும் சரி நம்ம நிச்சயமாக வந்து நம்ம தங்கச்சியை வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு சண்முக சந்தோஷத்தோடு இந்த பக்கம் அவனை கரெக்டாக அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து உள்ளே தூக்கி கரெக்டாக வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே இந்த பக்கம் வீராவை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் அவங்க ஆளுங்களுக்கு வந்து தகவலை வந்து வைஜெயந்திக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீராவை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன தைரியம் தான் என்னோட அனுமதி இல்லாமல் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருப்பான், அந்த முத்துப்பாண்டியை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாதீங்க மேடம், அவனை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்க வேற அப்படின்னு சொல்கிறப்ப, எது யாரை பிடிச்சா என்ன, அவன் வந்து அவன் தான் வந்து செயினை போட்டாங்கிறதுக்கு ஏதாவது அந்த பேக்கில் போட்டதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா என்ன, அப்படிலாம் ஒன்றும் இருக்குல்ல, வாய்ப்பு இல்லை இல்லை அப்படின்றப்ப, ஆ அதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் மேடம், அதை கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த ஒரு விஷயம் போகிறாதா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து அவங்க கிளம்பி வராங்க. வைஜெயந்தி வந்தோடனே இந்த பக்கம் முத்துப்பாண்டி வந்து வணக்கம் வைக்கிறாங்க. சரி வணக்கம்லாம் இருக்கட்டையா, யாரை கேட்டியா இவளை வந்து வெளியில் விட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பாருங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து காட்டுறாங்க. ஃபோனை காட்டினோன்னே அதுக்கப்புறம் அவங்களால வந்து எந்த பதிலும் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா யாரோ ஒருத்தங்க என் தங்கச்சி வந்து சாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து திட்டம் போட்டிருக்காங்க, போட்டு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க.
ஆயிரம் பேர் ஆயிரம் செய்யலாம், ஆனால் உண்மை நேர்மை கடைசியில் நிச்சயம் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சண்முகம் சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி முத்துப்பாண்டியா அடுத்தது அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்குறப்ப, வேற என்ன அடுத்தது ஜாயினிங் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வாழ்த்துக்கள் வீரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேறு வழியே இல்லாமல் அவன் வீரா கிட்ட வந்து ரெண்டாவது முறையாக இந்த வைஜெயந்தி வந்து தோற்று போயிட்டு அப்படியே கை கொடுத்தோன்னே இந்த பக்கம் thanks madam, நாளைக்கு சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் எப்பாடா எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் சிவபாலன் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப thanks Sivabala அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராவும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை சரி சரி பேசினதெல்லாம் போகிறோம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சண்முகத்தோட அப்பா வந்து வைகுண்டம் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு அம்மா முன்னாடி வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, ஆமாம் சூடாமணியோட ஆசீர்வாதத்தினால தான் இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்துச்சு, எல்லா பிரச்சனையும் எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ போராட்டம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பரணி வந்து எல்லா ஐடியாவும் கொடுத்ததும் பரணி மட்டுமா உதவி செஞ்சால் செல்லக்கனிக்கு இவ்வளோ பெரிய திறமை இருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். அப்புறம் அக்கா என்ன சொல்கிற, உனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் வந்து விட்டுருவேனா அப்படின்னு சொல்கிறப்ப நானே கூட வந்து அவனை வந்து நாலு அடி அடிச்சிருப்பேன், சரி அண்ணன் தான் வந்து திட்டுங்கிறனால நான் பேசாமல் இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரத்னாலேருந்து எல்லோரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, நாளைக்கு வந்து நீ வந்து ஸ்டேஷனுக்கு முத முதல்ல போக போகிற, உனக்கு வந்து நான் ஏதாவது வந்து கிஃப்ட் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிற, நான் உனக்கு ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே சரி அப்படி என்ன தான் கொடுத்துருக்கான் பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாக்ஸை திறந்து பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் வீராவோட வந்து யூனிஃபார்ம் இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு வந்து கண் கலங்கி சந்தோஷம் தாங்க முடியல. அதில் வந்து கரெக்டாக அந்த பேட்சை வந்து வீரலக்ஷ்மி அப்படிங்கிறத வந்து தடவி பார்க்குறாங்க. செம்ம எமோஷ்னலாக வந்து வீரா ஆகுறாங்க. சரி சரி வீரா, இதுக்கே இப்படிலாம் வந்து நீ யோசிச்சேன்னா என்ன அர்த்தம், நம்ம வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும் இல்லை, சரி நீ வந்து சீக்கிரம் வந்து இந்த யூனிஃபார்மோட உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா, இந்த ராத்திரி இல்லையா, வேணாம் வேணாம் காலையில் விடிஞ்சிரட்டும், விடிஞ்சோடனே ஆஃபீஸ் போவேன்ல அப்போ போட்டுட்டு வா, அப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே விடிஞ்சோடனே வீரா வந்து செம மாதம் வந்து தலையில் தொப்பி வச்சுக்கிட்டு யூனிஃபார்ம் வந்து போட்டுட்டு அட்டகாசமாக வந்து ஷூ மாட்டிக்கிட்டு வராங்க. வந்தானே பார்த்தோன்னே முதல் சல்யூட் வந்து சண்முகம் வந்து தன்னோட தங்கச்சி வந்து லட்சியத்தில் வந்து சாதிச்சது பார்த்துட்டு இந்த ட்ரெஸ்ஸில் வந்து அதிகாரியாக பார்த்தோன்னா வந்து சந்தோஷம் தாங்கலை. அதை பார்த்தோன்னா அண்ணே இருக்கட்டும் அண்ணே, எல்லாமே வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து பெரிய ஆள் ஆகிறேன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் நான் மட்டும் காரணம் கிடையாது, நம்ம மொத்த குடும்பமுமே வந்து உனக்கு ஒரு பிரச்சனைன்னப்ப நம்ம மொத்த பேரும் நின்னோம் இல்லையா. பரணியிலேருந்து இந்த பக்கம் செல்லக்கனி, முத்துப்பாண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி எல்லா விஷயம் அந்த ஆதாரத்தை வந்து முத்துப்பாண்டி தான் வந்து கஷ்டப்பட்டு போராடி எடுத்தாங்க.
மறுபடியும் வந்து நன்றி சொல்ல ஆரம்பித்தோன்னே, பரவாயில்ல இப்படியே பேசிகிட்டு இருந்தால் மாறி மாறி நமக்கு வந்து மொதல் நாளே வந்து நேரம் லேட்டாக போயிடக்கூடாதுல்ல, வீரா கிளம்பிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பக்கம். உடனே வந்து வீரா வந்து இப்படி திரும்பி சந்தோஷமாக மாசாக கிளம்பி போகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் சண்முகம் வந்து கரெக்டாக அந்த மரத்துக்கிட்டக்க வந்து நின்றுக்கிட்டு கண் கலங்குறாங்க. அம்மா பாத்தியாம்மா, நீ நினச்சி ஆசைப்பட்டது ஒவ்வொரு விஷயமா நான் வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன், இனிமேல் வந்து நமக்கு சந்தோஷ காலம்தாங்கிறாங்க. முடியுது.